ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம். கோபம். ஒரு சின்ன கிராமத்துல அப்பா, பையன், அம்மா மூணு பேரும் வாழ்ந்து வராங்களாம். அந்த பையனுக்கு ஒரு டீனேஜ் வயசு இருக்கும். அவன் எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பானாம். யார் மேலேயாவது எரிஞ்சு விடுறது, கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்க மனசை வந்து காயப்படுத்துறது, இரிட்டேட் பண்றது மத்தவங்கள, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தானா. இது வந்து அவங்க அப்பாவுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. அதனால அவனுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் பெருசலா பெருசா இல்லை. அவனை மாத்தணும், அவனோட மனநிலையை மாத்தணும், அவனோட கேரக்டரை மாத்தணும்னு சொல்லி அவங்க அப்பா முடிவு பண்ணாராம். அதனால அவங்க பையனை ஒரு நாள் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு ரூம்ல கூப்பிட்டு வச்சு சொன்னாராம், தம்பி, உனக்கு எப்பெல்லாம் கோவம் வருதோ அப்பெல்லாம் இந்த பேக் நிறைய ஆணி தரேன், இந்த ஆணியை எடுத்து இந்த செவுருல நீ அடிக்கணும். ஒரு எத்தனை தடவை உனக்கு ஒரு நாளைக்கு கோபம் வருதோ அத்தனை ஆணிகளை வந்து இந்த செவுத்துல அடிச்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே அவங்க அப்பா சொல்றதை இவன் கேட்டுட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டானா. முதல் நாள் ஒரு இருபது ஆணிகள் அடிச்சானா. அதுக்கு அடுத்த நாள் வந்து ஒரு பதினஞ்சு ஆணிகள் அடிச்சானா. அதுக்கு அடுத்த நாள் ஒரு பதிமூணு ஆணிகள், இப்படியே குறைஞ்சுக்கிட்டே வந்துட்டே இருந்துச்சான். ஒரு சர்டன் ஆஃப் டைம்ல அவனுக்கே வெறுத்து போச்சு அந்த ஆணி அடிக்கிறது. அதனால ஆணி அடிக்கிறதையே விட்டுட்டானா. இவனோட கோபமும் கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல் ஆகிக்கிட்டே வந்துச்சான். ஏன்னா இவன் கோபப்படுறதை விட அந்த ஆணி எடுத்து அந்த செவுத்துல அடிக்கிறது இவனுக்கு ஒரு சிரமமான விஷயமா தெரிஞ்சுச்சான். அதனால இவங்க அப்பா கிட்ட போய் சொன்னானா, அப்பா நான் இனிமே ஆணி அடிக்க மாட்டேன், எனக்கு கோபமே இப்ப எல்லாம் வர்றதே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னானா. உடனே அவங்க அப்பா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே, அப்படியாப்பா, சரி நான் ஆஃபீஸ் போயிட்டு வர்றேன், நீ இத்தனை ஆணிகள் இந்த செவுத்துல அடிச்சு வச்சிருக்கேல, இதை பூராமேவும் பிடுங்கி வச்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னானா. உடனே இவன் என்னடா இவரு அடிக்க சொல்றாரு, பிடுங்க சொல்றாரு, வித்தியாசமா பண்ணிக்கிட்டு இருக்காரு, சரி இவரு சொல்றதுதான் செஞ்சு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அந்த செவுருல இவரை இவன் அடிச்சு வச்சான்ல ஆணிகள், இதை அதை பூராமே பிடுங்கி மறுபடியும் அந்த பேக்லயே அந்த ஆணியை எடுத்து போட்டுட்டானா. அவங்க அப்பா வேலை முடிஞ்சு சாயந்தரமா வந்தாராம். அப்ப அந்த ஆணி அடிச்சிருந்த அந்த செவுரு பக்கத்துல தன்னோட பையனை கூட்டிட்டு போய் காமிச்சு சொன்னாராம், நான் ஆணி அடிக்க சொன்னேன், ஆணி அடிச்சேன், உனக்கு எப்பெல்லாம் கோபம் வருதோ அப்பெல்லாம் ஆணி அடிச்சேன், கோபமெல்லாம் குறைஞ்சிருச்சுன்னு சொன்ன, இந்த ஆணியெல்லாம் பிடுங்க சொன்னேன், நீயும் பிடுங்கிட்ட. அடிக்கிற ஆணியை அடிக்கிறதும் ஈஸி, அதை பிடுங்கிறதும் கூட ஈஸி, ஆனா இந்த செவரை பாரு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி இவனும் அந்த செவரை பார்த்தானா, ஆணி அடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த செவரு ரொம்ப பிளைனால ஒயிட் கலர்ல நீட்டா இருந்துச்சாம். அந்த ஆணி அடிச்சு அதை பிடுங்கினதுக்கு அப்புறமா அந்த செவரு பார்க்கறதுக்கு ஃபுல்லா ஓட்டை ஓட்டையா அந்த கலர்லாம் வெளியில வந்து ஒரு சில இடத்துல விரிசல் விட்டு அந்த செவரே பார்க்கறதுக்கு அவ்வளோ கொடூரமா இருந்துச்சாம். அப்பதான் அந்த அப்பா வந்து தன் பையன்கிட்ட சொன்னாராம், இதே போலதான் நம்மளுடைய மனதும் உன்னுடைய கோபமும். கோபப்படுற, பயங்கரமா அடுத்தவங்க மேல நீ கோபப்படுற, வார்த்தைகளை விடுற, கடுமையான வார்த்தைகளால நீ அவங்கள தாக்குற, மறுபடியும் கோபப்பட்டுட்டு அவங்கள்ட்ட போய் சாரி கேட்கிற, அவங்கள கன்வின்ஸ் பண்ற, அவங்களையும் சமாதானப்படுத்தி சம்மதிக்க வைக்கிற, மறுபடியும் மா நார்மலான சூழ்நிலையை ஏற்படுத்துற. ஆனா நீ பேசின அந்த வார்த்தைகளால் புண்பட்ட மனம் வந்து இந்த செவுரு மாதிரி தான் இருக்கும். அந்த வார்த்தைகளால் வார்த்தைகளை வந்து மனதால் அழிக்க முடியாது. காயம் பட்டது பட்டது தான். நீ கோவப்பட்டு கடுமையான வார்த்தைகளை பேசுறனால அவங்களோட மனம் வந்து இந்த செவுரு மாதிரி தான் காயப்பட்டு ரொம்ப இறுக்கமாகி ஆயிடும். உன் மேல ஒரு வெறுப்பை ஏற்படுத்தும், உன்னை பிடிக்காம ஆக்கும். அதனால இந்த கோபம் அப்படிங்கிறத வந்து நீ கண்ட்ரோல் பண்ணிக்கணும், இனிமே வரவிடாம பாத்துக்கணும். நல்ல ஒரு மனநிலையும் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையும் உன்னை சுத்தி நீ தான் அமைச்சுக்கணும். உன்னோட வார்த்தைகளை அளவோடுவும் தரமாவும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி புரிய வச்சாராம். அது போலதாங்க நம்மளும் எல்லா இடத்துலயும் நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா சடனா அடுத்தவங்க மேல நம்ம ரியாக்ட் பண்றோம். நம்ம சுத்தி இருக்கவங்க, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், மற்ற எல்லாத்துலயும் தன் நம்ம வந்து ஒரு கடுமையான சொற்களை வந்து வெளிப்படுத்தி அவங்கள காயப்படுத்திடுறோம். ஆனா அதை அந்த சொல் வந்து எப்பவும் மீட்டெடுக்கவே முடியாது. காயம் பட்ட மனது காயம் பட்டதுதான். அதனால்தான் வந்து திருவள்ளுவரும் சொல்லியிருக்காரு, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. மற்ற எல்லா விஷயத்தையுமே வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம், சமாதானப்படுத்திக்கலாம், எல்லாமே இது பண்ணி சரிப்படுத்திடலாம். ஆனா நீங்க சொன்ன அந்த வார்த்தைகள், கடும் சொற்கள் வந்து எப்பவுமே அவங்களோட மனசை காயப்படுத்தி புண்படுத்தி சுட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண பழகிக்கணும் மனிதர்களாகிய நாம. ஓகே, இன்னைக்கான வீடியோ இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. எப்பவுமே ஹாப்பியாக இருங்க. பாய்.